சட்ட வயிறு எடுத்து ஐயா.
குடி குடி கழிக்கும் குடி பாலுக்கு ஒரு லட்சம் கழிக்கும்.
ஆமா
குடிச்சு விட்டு வீடு சென்றால் மனைவி சண்டையிடுவாள்.
ஆமா,
சண்டிட்டா போதில் போட்டு அடிப்பேன்.
அடிப்பே.
அடிச்சா போச்சு அம்மா வீட்டுக்கு ஓடுவா.
ஆத்தா வீட்டுக்கு போவா.
நீ தனிமையில் இருப்ப.
இருப்பே.
தனிமையில இருந்தா மன வேதனை இருக்கும், சாப்பாட்டுக்கு வழி இருக்காது. அதனால மீண்டும் போவேன்.
140 ஒரு குவார்டர் குடிப்ப.
குடிப்பே.
குடிச்சிட்டு
நீ எதுக்குடா மன வேதனையில தவிக்கணும்?
வார்த்தை எங்கேயோ வாங்கிக்கிறான்டா இவன்.
யாரு
மாமா ஓ யார் அது?
ஏன் பேசுறாங்க?
ஏன் பேசுனா என்ன அம்மா, என்ன அம்மா அமைதியா இருங்க தாய். அண்ணா அண்ணா பேசாதீங்க, நான் வலி தாங்க முடியலண்ணா.
சொல்லு, சத்தமா சொல்றியே.
சொல்லுடா பாவி. ஐயா யாரும் பேசாதீங்க ஐயா, என்ன விடுவான அதிகமா திறக்கிறாங்க.
ஆ வாய் தர வாய் தர வாய் தர வாய் தர தர.
அம்மா யாரும் பேசாதீங்க தாயே.
அம்மா. ஆமா, பிச்சை கேட்கறான்.
நீ தாண்டா சொல்ற பாவிய.
அம்மா தாயே, நான் சனப்பட்டுமா?
கொச்சி
ஏன் பேசுறாங்க?
ஏன் பேசுற இடையாண்ட அடிக்கிற?
உன்னை அடிச்சா அவங்களுக்கு என்ன ரோசம் வருது?
ஏம்பா யாரும் கோச்சிக்காதீங்க.
ஏன் கோவம் வருது? ஒரு கேள்வி நாங்க வந்து திட்டிங்க தெரியுமா?
ஏன் அம்மா திட்டுறீங்க? அம்மா பண்ணாலும் மாமா இவனை திட்டாதீங்கம்மா, புண்ணியமாம்மா, குடும்பத்தை வாழ வைக்கிறோம் மாமா.
ஆ ஆமா, குடும்பத்துல வாய வைக்கிற பையன் நானு.
அங்க எங்க அக்கா கை காட்டுது பாரு, போயிது விட்டுட்டாரு.
யாரியா
ஏன் கை கட்டுறாங்க?
அம்மா என் வாய் நோறு. எல்லாம் எங்க ஆத்தா விட்டு சேரண்டா குன்னத்தூர்ல, எல்லாம் எங்க அம்மா விட்டு சேரண்டா.
யாரியா?
இவங்கெல்லாம் தான்.
இவங்க மத்து பேரும்.
ஆமா
அவர் யாரு? உங்க சகலப்பாடியா?
யாரு? எங்க அண்ணன்.
சகல பொடிதான் அவரு.
உங்க தாய் மாமனா? இல்ல அவர் வச்சுக்கிறியா?
அண்ணா அண்ணன். ஐயோ ஐயோ ஏடா ஊர்ல இருக்கிறவங்கள வச்சுக்கிறதுக்கா நான் வரேன்.
அவரே உனக்கு இத்தனை பேர் இவ்வளவு பேர் உட்காந்து பாத்துக்கிறாங்க.
யாருன்னா உனக்கு கை காட்டினாங்களா இல்லை யாருன்னா பறிச்சு பேசுறாங்களா?
நான் உன்னை அடிக்கிறேன், அவர் மட்டும் எப்படி என்றாரு அண்ணன்.
எங்க அண்ணன் தச்சூர்ல இருந்து வந்துக்கிறாரு, சரியாடி அண்ணன். அவர் தான் போய் எழுதி கேட்க போறாரு.
ஆ
தச்சூர்ல இருந்தா அவர் அப்படியே தச்சிட வேண்டியதாப்பா.
ஊர் மருமா புள்ள.
வாத்தா ஒரு ஜனன்றிய 10 ரூபாய்க்கு எதுக்கு கதி கட்டுவ?
நீலாம்மா வந்திருக்கணும், உங்க எது களமா இருக்கும் நீலாம்மா.
இப்போ கூட ஒண்ணு கெட்டு போல, ஒரே ஒரு முத்தம் கொடுத்தா போலாம். என்ன சொல்ற?
முடியாதுடா, என் உயிரை போனாலும் தானே.
முடியாது.
இன்று ஒரு நாள் உனக்கு அவகாசம்,
மொத்த நாளைக்கு வருவேன்.
நீ தயாரா இருக்கணும். இல்ல
ஐயோ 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 ஐயோ.
தாயே தாயார் வயிறு அறிய வாடா மகளை ஒரு காலம் என்று உரைப்பார்களே அம்மா என பெற்றவளே. எந்த நேரத்தில் என் தாயினுடைய வயிற்றில கரு தரித்தேனோ, எந்த நேரத்தில் இந்த பாவி இந்த மண்ணில் பெண்ணாக பிறந்தேன் அம்மா. என்னை முந்திய தவம் இருந்து 300 நாள் சுமந்து தொந்திய வனதரைய தொடை ரெண்டு தாடசங்கு என்னை 10 மாதம் சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்தா அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து என ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவி எங்க மகளா நினைச்சு என்னை ஆதரிகள் ஐயா. அம்மா அம்மா, நான் தாய் இல்லாத பாவி அம்மா, நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவி அம்மா, இந்த பாவி ஆதரிகள் தாயே.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஐயா அம்மா
உரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா. பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா. உண்டாகும் நிக்காமே முன்னேறு கண்ணோரோ கண்ணீரு காமே முன்னேறு அன்பாலே நீ பேசு.
ஏன் குறையன யாரும்
இறைவா,
என்னத்தால் செய்கையால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத அந்த பாதிக்காத நிலையை கொடுக்க வேண்டும். இன்று ஒரு நாள் அவகாசம் கொடுத்திருக்கிறார்கள். பொழுது விடுதலை என்ன நடக்க போகிறது என்று
ஆம்பளை கிடையாது. என்னாச்சா நீ ஆம்பளையே கிடையாது, ஆம்பளையே கிடையாது.
இது பொது சொத்து தான், அடிச்சு கீக்கலாம். ஏய், உங்க அம்மா தாலியா இருக்கா? சும்மா தான் வயிறு எடுத்துடா.
வயிறு எரியுதா? வயிறு எரியுது.
ஏன்டா ராவா சாப்பிடுற? கூல்ட்ரிங்க்ஸ் வச்சாப்பியா?
நான் குடிகார கம்ப்ளைண்டே நானு.
பின்ன ராவா சாப்பிட்டா வயிறு எடுத்தாச்சு ஐயா.
குடி குடி கழிக்கும், குடி பழக்க உடனே கழிக்கும்.
ஆமா
குடிச்சு விட்டு வீடு சென்றால் மனைவி சண்டையிடுவாள்.
ஆமா,
சண்டிட்டா மாறில் போட்டு அடிப்பேன்.
அடிப்பே.
அடிச்சா கோச்சி அம்மா வீட்டுக்கு ஓடுவா.
ஆட்டா வீட்டுக்கு போவா.
நீ தனிமையில் இருப்ப.
இருப்பே.
தனிமையில இருந்தா மன வேதனை இருக்கும், சாப்பாட்டுக்கு வழி இருக்காது. அதனால மீண்டும் போவேன்.
140 ஒரு குவார்டர் குடிப்ப.
குடிப்பே.
குடிச்சிட்டு
நீ எதுக்குடா மன வேதனையில தவிக்கணும்?
வார்த்தை எங்கேயோ வாங்கிக்கிறேன்டா இவன்.
யாரு?
நீ சொல்றதெல்லாம் அந்த காலம், அதெல்லாம் அந்த காலம்.
குடி குடி கழிக்க, குடிப்பழக்க உடனே கழிக்கும்.
இந்த காலம் அப்படி கிடையாது.
ஏ கிடைக்கா?
குடி குடியே கெடுக்கும், குடும்பத்தையே கொடுக்கும்.
அது எப்படியா கெடுக்கா? அது எப்படி கெடுக்கா?
ஆமாயா, இப்ப வீட்டுல ஒரு குழந்தை இருக்குதுன்னு வச்சுக்கோ, அது சும்மா ஐந்து நேரம் இருக்கும்.
சரி. ஆமா, பேர் பேரு கத்தா.
பெரியாந்து பெரியாந்து ஆயிடுவோம், ஐந்து நேரம் இருக்கும்.
டேய், பேர் பேரு நவிண்டா.
அந்நேரத்துக்கு பொம்பளை என்ன பண்ணாங்க, பால் இதாக இதுன்னு பால் எடுத்துமே கேஸ் மேலே வச்சு வந்துருவாங்க.
கண்டிப்பா.
வச்சுட்டு
இந்த 7 மணிக்கு கண்மணி சீரியல் போடுறான் பாரு.
சீரியல் போட்டுருவாங்க.
ஆமா, ஸ்டார்ட்
அதுக்குள்ள
மணி கண்ணின் மணி.
அது சுந்தரி சீரியல்லாம் போட்டுருவாங்க.
போட்டுருவாங்க.
போட்டோன்னு நிறைய நின்னுக்கிட்டு இங்க அடுப்பு பத்த வச்சுட்டு போயிருச்சு. ஐயோ என்னடி அம்மா சுந்தரி கலெக்டர் ஆயிட்டாலாமே, ஐயோ அவங்க வீட்டுக்காரர் வர ஹாஸ்பிட்டல் பார்த்துக்கிறான் அப்படின்னு பேசின்னு இருப்பாங்க.
அங்க பேசிக்கிட்டு பேசிருப்பாங்க.
பால் பொங்கி கேஸ் வழியா தீ போயின்னு இருக்கும்.
சிலிண்டர் வழியா கீழே போவோம்,
போக மொத்தம்.
சோறு ஆக்கி வைனா பொல பொல பொலன்னு பொங்க சோறு ஆக்கி வைப்போம். அதுக்கு தான் சொல்றேன், குடி குடியை கெடுக்கும், சந்திக்கு குடும்பத்தையே கெடுக்கும்.
குடும்பத்தை கெடுக்கும்.
ஏ
சபா, உன்னை நான் பாராட்டுகின்றேன்.
குடிச்சுக்கின்னு ஆட்டு என்னச்சா ஆம்பளை கிடையாது, என்னச்சா ஆம்பளை
என்ன?
என்னாச்சுன்னா சுத்தமா ஆம்பளை கிடையாது. இவ்வளவு நேரம் இது தெரியாத போச்சேடா. ஏகப்பட்டது வாங்கிட்டேனாப்பா.
அடிச்சா தான் நான் சொன்னேன். அவர் அடிக்கல, அவர் ஆம்பளை தான்.
அச்சாதான்.
சும்மா சிரிச்சுன்னு
ஏய் சும்மா தேக்காதியா, மையா ஆகி போகுது.
டேய், அன்னைக்கு அடிமணி நடித்தேன்.
ஆமா
காத்திருந்த முடிவை நேற்று வந்து தெளிமன மாதிரி நாட்டில்
காதலிச்சிடா, கர்ப்பமாக்கிட்டா பரவாயில்ல, எனக்கு கிடைக்காதவன்
ஆமாங்க.
யாரு கிடைக்கூடாது.
கண்டுபிடிச்சு முத்த விடுன்னு கேட்ட முடியாதுன்னு சொல்லிட்டா.
முடியாதுட்டா எனக்கு கிடைக்காத வழி யாருக்குமே கிடைக்கூடாது.
ரைட்டு.
டேய், நான் குடிக்காத பாலை வேற யாரும் குடிக்க கூடாது.
ஆமாங்க.
எனக்கு ஒரு கண்ணு போனாக்கா
எதிராளிக்கு ரெண்டு கண்ணு போகணும்.
என் உயிர் போறதுக்காட்டி ஊரே அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறவன் நானு.
சூப்பர் மனுஷனா. எங்க இந்த எவ்வளவு நாளா நீ?
இதாங்கிற ஆகையால எனக்கு கிடைக்காத யாரும் கிடைக்க கொடடாகாத.
சொல்லு. Right okay.
காதுடா காது காது தேவடியாப்பா காதுடா காது.
கண்ணினை கச்சிதமாக
என்ன சொன்னப்பா?
என்னடா என்ன ரைட் ஓகே நீ
எல்லாம் எல்லாம் சிரிக்க போறாங்க. ரைட் ஓகே.
என்ன
ஒரு வாரமா சீ ஓய்வுது. இந்த காது கே காது எனக்கு யூஸ் ஆகும் சொல்லு.
இந்த காது ஏன் காதை காதையா வச்சுக்கிற? அவர் கொண்டா
அதான் தெரியும்.
மன்னர் திருமணம் செய்து முடிக்க
ஆமாங்க, காதோடு சொன்னது ஞாபகம்.
திட்டத்தில் கடுகளோ மாற்றம் இருக்கக்கூடாது. ஞாபகம் இருக்கட்டும். எங்கடா பதுக்கி படப்பறேன்.
பாலோ
போ போ போ.
பூங்காற்றே கொண்டு போ,
தனியா அவர் இல்லாம உள்ள வாடுது.
பூங்காற்றே ஏ ராசா கிட்ட கொண்டு நீயும் போ தனியா.
என்ன சேட கையில கொக்கு நடக்கிற மாதிரி நடக்கிற.
டேய், பதுங்கி பதுங்கி வரேன்.
ஆமாங்க,
ஏன்னா யாருக்குமே சந்தேகம் வரக்கூடாது.
வரக்கூடாது.
கண்ணுக்கு அழுதுகிட்டே போறான்.
அழுதுகிட்டே போறா.
போற வீட்டுக்கு தான் போனோம்.
அதனால அவருடைய புறப்படு.
காதோடு சொன்னது.
போ.
கண்ணதி வாழ்ந்தே நாட்டிலே நானும் கன்னிசபை வந்து சேர்ந்த பொண்ணு நான் அம்மா. ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும்
உன்னை போல ராஜாவை நான் பார்க்க முடியுமா? நம்மை பிரிக்கும் சக்தியோ இங்கு இன்னும் இல்லை. காக்கை பிடிச்சு கையில வைக்க ஆளும் இல்லை. கட்டு காவல் மீறி அவள் ஓடு.
பூங்காற்றே ஏ ராசா கிட்ட கொண்டு நீயும் போ.
ஒருத்தன் ராத்திரில கூட பிடிக்க வர மாரி வரான் பாரு.
டீ ஆறி போத்து இல்ல, டீ ஆறி போத்து இல்ல, சும்மா நின்னு கண்டா.
இப்படி முக்கியமா போச்சுடா. எப்படா அவளை
ஏய், என்னாச்சா நீ ஆம்பளே கிடையாதுன்ட்டு நான் ஆம்பளே கிடையாது.
ஏ பேசுறா, என் டீ ஆத்து உள்ள வச்சுட்டு.
அழுது கொண்டே போகிறார் கண்ணகி.
ஏய் கத்தாதடா பாய், யாரா அப்படி கத்துவா? எல்லாம் முழிச்சு போறாங்கடா.
நீ என்ன கத்துற?
ஏடா மாட்டி விட்டுருக்கு பழகுது.
ஏய்
ஊர்ல எல்லாரும் தூங்கி நிக்கிறான், சத்தம் கூடாதியா.
எல்லாம் தூங்கிறாங்க ஐயா.
தூங்குறவங்க தூங்கட்டும்.
ஆமா, சரியான நேரம்.
இதுதான் சரியான நேரம். இவனை சரிக்க வேண்டிய நேரம்.
அல்லாட்டு ஆறுமுகம் இன்னும் பொறுமையா பேசாத, யாருக்குமே கேட்காத கூட.
என்ன பேசுறதுன்னே தெரியல. ஊர் தெரியாத ஊடு கொளுத்திட்டு போறா.
ஆயுது கொண்டே போகிறாள் கண்ணகி.
ஆமா,
இந்த இடைவெளியிலே நமது
போறவன் எங்கடா போறான்?
அவனுக்கு கொடுக்கலன்னு வைத்தியசில் கன்ஃபார்ம்.
வேற என்ன சாமி, கண்ணிக்கு வீடு தேடி வந்துட்டோம்.
ஆயுது கொண்டே போகிறாள் கண்ணகி.
சோடா
ஆமா,
அவ அழற அழகுதான் தனிச்சி அறையா இருக்கா.
சமசா, இங்க பாருப்பா, இங்க பாருப்பா. ஆமா ஆமா, இங்க பாருப்பா.
கரையதா இவளை காலி பண்றோம்.
ஐயோ மாத்தா எம்ஆர் ராதா சித்தப்பா வாடா கம்முனு.
வா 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 வா.
என் மனதாந்து நீ திறப்போது ஏழை பணி ஜாதி மதம் பார்த்ததில்லையே. ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் வண்ண பல ராஜாவை தான் பார்க்க முடியுமா? செல்வம் இருக்கும் வீட்டில நல்ல உள்ளம் இல்லை, உள்ளம் இருக்கும் வீட்டில அந்த செல்வம் இல்லை. ஒரு காலம் வந்தா ஒன்னா சேர.
பூங்காற்றே ஏ ராசா கிட்ட கொண்டு நீயும் போ.
இறைவா, அம்மா,
தனியா அவர் இல்லாம நெஞ்சம் வாடுதே, அவர் இல்லாம நெஞ்சம் வாடுதே.
இறைவா, வாழ வேண்டிய மனதில் இந்த பாவிக்கு நேர்ந்த நிலைமையை பாருங்கள் தாயே. ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு தாய் தந்தை இல்லை என்றால் எனக்கு நேர்ந்த நிலைமைதானே அம்மா நேரும். ஆண்டவா, ஆயிரம் சொந்த பந்தங்கள் இருந்தாலும் தொப்புள் கொடி உறவுதான் பெரியது என்று உரைப்பார்களை என பெற்றவளே, இந்த பாவி நான் கருவிலை கலந்திருக்க கூடாதா? இந்த பாவிக்கு எதற்காக இத்தனை துன்பங்களை கொடுக்க வேண்டும் அம்மா? நாட்டின் தளபதியாக இன்று ஒரு இரவு அவகாசம் கொடுத்திருக்கிறார். பொழுது விடிந்தார் என்ன நடக்க போகிறது என்று தெரியவில்லையே. இறைவா, உடல்லாம் ஏற்சியாக இருக்கிறது, உறக்கமும் வருகிறது. சற்று நேரம் என் குடிசையில் உறங்குகிறேன் அம்மா.
ஏய் லைட் போடுறா, ஊர் தெரியாத ஊர் கொளுத்திட்டு போறான். ஏய் பார்த்தா உன்னையே கொளுத்துண்டா.
உம்மால போகலடா தூண போடுறோம், தூணடா கொத்துருவோம்.
ஏய் போடுறா, சாம்பலாவது கொளுத்துறா.
அருமையான திட்டம்.
சொன்னதை கழகத்தில் செய்து முடித்து விட்டேன்.
ஐயா நீங்க சொல்ல பிரகாரம் கண்ணுக்கு வீட்டுக்கு வெடி வச்சுங்க.
உண்மைதான்.
கண்ணுக்கு எரிச்சு சாம்பல் ஆயிட்டான்.
சனியை தொலைந்ததா?
நம்மள புடிச்ச சனியை ஓங்கி வச்சு ஐயா.
டேய், இப்பதானே எனக்கு ஜில்லுன்னு இருக்குது.
ஐஸ் பேட்டரி வச்சுக்கிறியம்மா?
நீ எப்ப
இருக்கிறாயா பின்ன மகாராணி?
டேய் தளபதியாரே, இருந்தாலும் இங்கு என்ன நடந்தது என்னுடைய மகனுக்கு தெரியவே கூடாது.
ஆமா, யாரும் சொல்லக்கூடாது.
ஆமா, யாரு சொல்லாதீங்க.
என்னங்க முக்கியமா இவனுக்கு சொல்லு, இவன் தான் ஓட்ட வாயி.
டேய் சொல்லாதடா.
யாரு வாட்டுவாய்யா?
நீதான்டா சும்மா இருக்க மாட்டான்.
நான் வளரணும்.
ஆமா,
ஐயோ தோக்கிறியம்மா, நானாவது வளர்த்தாவது.
அதானே.
நான் குச்சாதான் வளருவேன்.
டேய் அட பாவி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு சரி சாப்பிடாதப்பா,
அட பாவி, டேய்.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் சாப்பிட்டாலியா?
சாப்பிடாத.
நாளைக்கு நீ வாங்கி தரியா?
நான் வாங்கி தரேன், உன் செலவுல எல்லாம்.
வாங்கி தரியா? என் செலவுல வாங்கி தரியா?
ஆமா, வாடா வாடா.
நீ தான் சூப்பர் மன்னர்.
எனக்கும் கண்ணகிக்கும் திருமணம் நடக்க போகிறது. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. நீ தேடும் போது வருவதுண்டோ, போகும் போது செல்வதுண்டோ. நீ தேடும் போது போகும் போது.
காசிதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா.
எப்படியோ வந்து பெற்றெடுத்த தாய் தந்த இருவருக்குமே சம்மதத்தை பெற்றுவிட்டேன். எனக்கும் கண்ணைக்கும் திருமணம் முடிய போகிறது.
கதிரவா,
பார்த்து சந்தோஷமா
ஐயா ஐயா,
ஆனந்தமாயிரா ஆனந்தமாயிரா.
சந்தோஷமான விஷயம் ஐயா. கண்ணகி வீட்டுக்கு போய் தாம்பரத்தெல்லாம் மாத்தியாச்சு, சத்தத்துக்கு அட்டாச்சு கொடுத்தாச்சு, நகையை
சந்தோஷமா தானடா உனக்கு?
உண்மைதான்டா.
எடுத்தாச்சு, பட்டு புடவைலாம் எடுத்தாச்சுங்க.
பரவாயில்லை.
கல்யாணம் ஏற்பாடுலாம் நடக்குது.
எப்படி
யாரா அவன் வாயில அடிச்சுங்க?
என்னடா இந்த நேரத்துல
ஏன்னா வாயில் வச்சுதா?
ஐயா நடக்காட்டுல நடந்து போச்சு சாமி.
என்னடா
என்னடா நடக்காது போச்சு?
என்ன
எல்லாரும் எதிர்நாட்டு ஆளுங்க மொத்த பேர் வந்து நம்ம நாட்டுல இருக்கிற குடிச்செல்லாம் கொளுத்திட்டாங்க.
வந்து கொண்டுட்டாங்களா?
ஆமா ஐயா, அது கண்ணுக்கு குடிச்சு எரிஞ்சு கண்ணுக்கு செத்துட்டா சாமி.
ஐயோ
அட பாவி,
ஐயோ ஐயோ, கூட்டாளே கூட்டாளே, அவளை வேகமா அடிக்காது, வேகமா அடிக்காது.
கொளுத்திட்டானே.
தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே.
அம்மா
உன்னை தானே.
மலரின் கதை ஒன்று
மலரில் கதவொன்று திறக்கின்றதா? மௌனம் குடியேற தவிக்கின்றதா?
மலரின் கதை ஒன்று திறக்கின்றதா? மௌனம் வெளியேற தவிக்கின்றதா? பெண்மை புதிதா
உன் ஃபேனு
சுரக்கின்றதா?
ஐயுடா ஐயுடா ஐயுடா.
குளித்தேனே.
மூட்டை கொளுத்திட்டானுங்களே.
இதழ் முத்து குளித்தேனே, இரவுகள் இதமானதா?
இந்த தேவடியா கலாருங்களோ.
கட்டி பிடித்தால் தொட்டு அணைத்தால் என்ன சத்தம்?
அன்பை தானே.
உலகம் எனக்கொன்றும் விளங்காதது, உறவே எனக்கு
உலகம் எனக்கொன்று விளங்கா, உறவே எனக்கு இங்கு விளங்கானது.
உலகம் எனக்கொன்றும் விளங்காதது, உறவே எனக்கு விளங்கானது. அடடா முத்தான சிறையானது, இதுவே என் வாழ்வின் முறையானது. பாறை பொந்தின் மேலே ஒரு பூவாய் முளைத்தேனே,
பாறை மேலே ஒரு பூவாய் முளைத்தேனே,
பாறை பொந்தின் மேலே ஒரு
பூவாய் முளைத்தேனே.
உறவுக்கு உயிர் தந்தாயே, நானே எனக்கு நண்பன் இல்லையே, என்னால் ஒரு சொந்தம்.
அன்பை
ஐயோ, இப்படி நடக்கும் நினைக்கலையே.
என் மருமக போயிட்டாளப்பா.
நம்ம வீட்டு மருமக போயிட்டாலே போயிட்டாலே. எந்த தேவடியா கலரி விட்டாலோ?
எந்த தேவடியா பையன் கொளுத்துனானோ அந்த பார்வால் சும்மா வர மாட்டான்.
ஐயோ ஐயோ
போகும்போது
ஐயா,
என் மருமக போயிட்டாளே வா, என் மருமக போயிட்டாளே.
ஆம்பளை மாரி ஐவாதிரி, ஆம்பளை மாரி ஐவாது, பொம்பளை மாரி
பொம்பளை மாரி அழுமா?
ஐயோ ஐயோ
ஐயோ,
ஓ ஏமா
1000 ரூபாய்க்கு நடு 2000 ரூபாய்க்கு
1000 ரூபாய்க்கு நடினா 2000 ரூபாய்க்கு நடிக்கிறியே, ஓவரா நடிக்காத. காட்டி எப்படின்னா பண்ணு.
எப்படிதான் அழுது புலம்புறது? அட போங்கடா போங்கடா. அவளே போயிட்டு பிறகு நான் யார் இருக்கணும்?
சாவு பாரியா?
நான் யார் இருக்கணும்?
சாவு பாரியா?
எப்ப எப்ப அட பாவி,
கரண்ட் வச்சு சாவு வச்சிடவா? சாவு பாருங்க.
செகினே நீதான்டா, யாருமே கிடையாது.
சாவு பாரு.
இளவரசி
அப்பா,
ஆண்டான் வேற வழுது வந்தாலும் ஆண்டவன் மேல்
மாநிலத்தில் சொல்லுவாங்க, ஏதோ பாதியில வந்தவன் பாதியிலே போயிட்டா.
ஆமாங்க.
கண்ணகி நினைச்சு நீங்க அழறீங்க.
கண்ணகி
இருந்து விட்டால், இருந்திருந்தால் கண்குளிர திருமணம் செய்து வைத்து இருவருக்கும் சந்தோஷமா பார்த்திருக்கலாம். இருந்தாலும்
கெட்டது நடந்து விட்டு ஒரு நல்லது நடக்கும்னு
சொல்லுவாங்க. நீங்க கண்ணகியை மறந்து
வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள
நீங்க சம்மதிக்கணும்.
தளபதியார், நீங்கள் சொல்லும் வார்த்தையா இது?
உண்மை. ஆமா.
உயிருக்கு மேலாக என் உயிராகவே நினைத்தவரை நானும் கண்ணகியும் காதலித்து வந்தோம். அவள் இல்லாத வாழ்க்கை என்னால் ஒருபோதும் நினைத்து பார்க்கவே முடியாது. அவள் இல்லை என்றால் இந்த உலகத்தில் என்னால் எப்படி உயிர் வாழ
ஐயா,
ராஜா, ஏண்டா ராஜா டேய்,
அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா.
முடியாது? நீங்கள் அனைவருமே என்னை மன்னிக்க வேண்டும்.
ஐயோ, பெரிய வார்த்தையில பேசுறடா ராஜா.
அவள் எங்கு சென்றாலும்
ஐயா, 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 வாங்க.
ஏன்டா அப்படிலாம் பேசுற?
வேண்டாம்.
ஆத்திரத்தால எந்த முடிவு எடுக்கக்கூடாது ஐயா. பாதியில வந்தவ பாதியிலே போயிட்டாங்க. உன் காதலியை நினைச்சு நீங்க அழுறீங்க. 10 மாதம் சுமந்து பெற்று
எங்களை நினைச்சு பாருடா ராஜா, எங்களை நினைச்சு பாருடா. பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரும் அழுகிறார்கள்.
அவர்களை பார்த்து உங்கள் மனம் கலங்கவில்லை. ஆனால் ஏதோ எங்கிருந்தோ வந்த ஒரு ஏழை பெண்ணுக்காக
பாதியில வந்தா பாதியிலே போயிட்டா
இறந்து விட்டார் என்ற ஒரு பெண்ணுக்காக இது எந்த விதத்தில் நியாயமாகும்?
தன் உயிரை விட துணிந்து விட்டீர்கள். உனக்கு காலகாலத்துல ஒரு கல்யாணம் செய்து ஒரு பேரோட பேத்தி பாங்க. எங்களுக்கு இருவருக்கு ஆசை இருக்கதா? இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ற ராஜா.
நீங்கள் ஆளுக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் என் மனம் ஏற்கவே ஏற்காது. பாதிக்கப்பட்டவருக்குத்தான் தெரியும் வேதனை என்னவென்று.
ஐயா.
தாய் தந்தை வேண்டாம் என்று மறுக்கவில்லை. தாய் தந்தைகள் யார்? ஒரு மனிதனுக்கு ஒரு வாழ்விலே கடந்த காலம், மனைவி என்பது எதிர்காலம். மனைவி நோக்கி வாழாமல் இருவரும் பெற்றெடுத்த தாய் தந்தை நினைத்து நான் எப்படி வாழ முடியும்?
நான் என்ன சொல்றேன்னா, சொல்றதுக்கு கல்யாணம் நடக்குன்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரி போய் 3 பேர் சரக்கு வாங்கினாங்க கல்யாணத்துக்காக. அப்பா மூஞ்ச பாக்குறது, அம்மா மூஞ்ச பாக்குறது, சரக்கு போயிடு, வேஸ்டா போயிடுங்க, சரக்கு ஒத்துக்கு சாமி.
பணத்துக்காரன் பணத்துக்கு ஆயிட்டா, பணத்துக்காரன் பணத்துக்கு ஆயிட்டானா? இப்ப வாங்கி வச்ச சரக்கு என்ன பூர்ணம் முத்து போடுமா?
யாரும் தூக்க மாட்டானா என்ன பண்றது?
என்ன வேதனைக்கிறாங்க அவங்க, சரக்கு பத்தி பேசிக்கிறான்.
என் மரும பொண்ணை எவ்வளவு கஷ்டப்பட
இவ்வளவு
ஏய், ஐயா, ஆண்டாண்டு தோறும் அழைத்து பிறந்தாலும் ஆண்டவர் மீண்டும் மாநிலத்தில் வந்ததா சரித்திரத்தில் இல்லைங்க. ஆனா நம்ம வீட்டுல நடக்க ஐயா. ஐயா, நீங்க திருமணத்துக்கு சம்மதம் சொன்னா இறந்து போன அந்த கண்ணியே உங்களுக்கு மகளா வந்து பிறப்பா ஐயா. கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லுங்க ஐயா.
3
பெற்றெடுத்த தாய் தந்தை அழுறாங்க ஐயா. அதை பார்த்துட்டு அப்பா ஓட அழுறாங்க. இதெல்லாம் தேவைங்களா?
இந்த துக்கத்திலும் ஒரே ஒரு நல்லது ஒரு வார்த்தையை சொன்னான் அன்பு.
ஆமாங்க.
இறந்து போன உன்னுடைய காதலையே மீண்டும் உன்னுடைய வயிற்றில் மகளாக வந்து
குழந்தையா வந்து பிறப்பாங்க ஐயா.
ஆமா. இந்த ஒரு வார்த்தைக்காக நான் நிச்சயமாக கட்டுப்படுகிறேன்.
ஆகட்டும் ஐயா.
என் மகனா மகன்
நானுமா
அப்ப நானா
நீ தாண்டா முதல்ல பிடிக்கணும்.
என்னதான் பண்ண என் கண்ணு
மாட்டினதுலே பட்டை ஜிலேபி தானா?
ஆறுங்க ஆறுங்க.
ஆம்பளை நான் திறமை எங்களை பிடிக்க மாட்டானா?
ஏய்,
அவன் பாட்டு புடிச்சுக்கிறான். பசுமாடு மாதிரி நின்னுக்கிறான்.
என்னத்துக்கு நீ சந்தேகப்படுற?
ஏண்டா?
ஆம்பளை கம்முனுக்குறாரு, நீ என்ன சந்தேகப்படுற?
அவரு கிடப்பாருடா, எனக்கு கடன் சொல்றியா என்ன?
அம்மா தான் சொல்றேன்.
நாட்டு மகாராணியா நினைக்கல நீங்க.
நம்ம பிள்ளைங்க
வேலைக்காரனா இருந்தாலும் ஒரு வாய் சோறு போட்டிருப்ப சாமி.
ஏங்க கூட இருந்து ஒரு குடும்பத்தை கட்டுக்கிறான், ஒரு உயிர் சாவுக்கு காரணமா இருந்துக்கிறான்.
நினைச்சு பாருங்க.
மம்மின்னு பிடிக்க கூடாதா?
அது முடிஞ்சு போச்சு.
சந்தேகப்படுறாரு?
ஏய், திருமணத்துக்கு சம்மதம்
நாளைக்கே தளபதியார கொளுத்துன்னு சொல்லி கொளுத்திட்டு வருவேன்.
ஏடா பாவி.
கொண்டாடி தாலி எடுத்து நாட்டு தாலி எடுத்த பையன் நானு.
யாரா கோவப்படுறீங்க?
என்ன
கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாரு.
சொல்லியாச்சு.
இப்போ பெண் பார்க்கணும். வாங்க போவோம்.
என்னங்க? எங்க போறீங்க?
பெண் பார்க்க போறோம்.
நம்ம தோட்டத்துல கீரை வச்சு அடுத்த தோட்டத்துல எங்க கையை இருந்துடா.
ஏய், நம்ம தோட்டத்துல ஏது கீரை? கெவுரு நாத்தனை விட்டுக்கிறான்.
ஏய், அது இல்ல. என் அண்ணன் பொண்ணு கடா காவேரி.
ஆமா. தலை வாயில வச்சுக்கிறான், அவனை சாவடிங்க.
அடிச்சுக்க முடியாது. சாமி நவுரு. சாமி, உன் கால்ல கூட வீரு.
என்னடா என்னடா
என்ன ஆச்சு உனக்கு?
அனாவசியமா நான் யாரு காலில் வீய மாட்டேன்.
சரி.
உங்க மரியாதை வாங்கறதுக்கு என் கால்ல விழுந்தான்.
டேய், யாரா கம்முனுடா. சரி, எங்க அப்பா அம்மா காலில் கூட நான் வீய மாட்டேன்.
சரி, வீழ்ந்துட்டேன்.
நான் உங்க காலில் வீறினா காரணம் இருக்குது.
ஏண்டா?
பாரு, உனக்கு எத்தனை நாட்டு இளவரசி வேணும்? அதுக்காக நான் டாபர் வேலை செஞ்சா கூட பரவாயில்ல. உனக்கு எத்தனை நாட்டு இளவரசம் நான் பார்த்து கூட்டின்னு வரேன். போயும் போயும் சொந்தத்துல பொண்ணு எடுக்காது.
ஏண்டா?
அதுவும் மொண்டாட்டி சொந்தத்துல பொண்ணு எடுக்காது.
ஏண்டா?
புட்டு சொல்றாங்க. அந்த மாதிரி தான் எங்க அம்மா சொன்னாங்க, அத்துட்டு பொண்ணுக்கு கட்டிக்கிட்டா கட்டிக்கிட்டா ஆசைப்பட்டு கட்டிக்கினுங்க. மூணே நாட்டு துணிலாம் வாரி மூடி விட்டு விட்டு ஓட்டாங்க.
மூணாவது நாளே ஓடுற அளவுக்கு என்னடா பண்ண நீ?
நான் எதுவுமே செய்யலையாடா.
ஏய், புறம்போக்கு, நீ எதுவும் பண்ணாதனால தான் ஓட்டுக்கிறாவோ.
ஏய், என்னடா சொல்ற?
தாய் வீடு சொந்தம் வேணா.
அம்மா எவ்வளவு ராசி தெரியுமாடா? அம்மா எவ்வளவு ராசி தெரியுமா?
நான் வந்த பிறகுதான்டா. ஆடாச்சு, மாடாச்சு, கோயாச்சு.
ஆமா,
குஞ்சாச்சு,
போய் குஞ்சி. நான் காலை எடுத்து வச்சு உன்னதான்
அரண்மனையில காலை எடுத்து வச்சாங்களே இல்லையோ, பின்னாடி 60 பசுமாடு இருந்து மொத்தம் சேர்த்து போச்சு. அவ்வளவு ராசி அம்மா.
மன்னா
எங்கள் பெருமை யாருக்கு தெரியும்? வீட்டுக்காருக்கு தான் தெரியும்.
ஆமா, அப்படியே நின்னு கிடக்குறேன் பாரு. அது ஒருத்தனுக்கு தான் தெரியும்.
சாமி, நான் நம்பர் ஐயா, அந்த பெரிய
அவரெல்லாம் பீராயிரா?
அவரால முடியல பீராயின்றாரு.
அந்த பெரிய முனித்துல சொல்றேன், சத்தியமா என் தலைமையில சொல்றேன்.
நீ என்ன சொல்றது? நாங்க என்ன கேக்குறது?
அடா, அடா,
யாருக்கும் புரியாத புது பாட்டு பாடி
கோவி சத்தம் போடுது.